மருத்துவ பரிந்துரை சீட்டை நோயாளிகளுக்கு புரியும் வகையில் மருத்துவர்கள் எழுத வேண்டும் என அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்று வரும் நூற்றிற்கு தொன்னூற்று ஒன்பது சதவீதம் நோயாளிகளுக்கு இன்றளவும் மருத்துவர்கள் எழுதி கொடுக்கும் மருத்துவ பரிந்துரை சீட்டில் என்ன இருக்கிறது என்பது புரியாத புதிராகவே இருக்கிறது. மருத்துவர்கள் என்னவோ எழுதி கொண்டிருக்கிறார்கள், தாமும் அதனை மருந்தகத்தில் கொடுத்து சிகிச்சைக்கான மருந்துகளை வாங்கி செல்கின்றோம். தற்போது வரை இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைத்திலும் இந்த நடைமுறைதான் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மருத்துவ பரிந்துரை சீட்டில் நோயாளிகளுக்கு புரியும் வகையில் மருத்துவர்கள் எழுத வேண்டும் எனவும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் இதனை பின்பற்ற வேண்டும் எனவும் தமிழக சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், மத்திய அரசின் அறிவுறுத்தல் படி மருத்துவர்கள் இனி நோயாளிகள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் மருத்துவ பரிந்துரை சீட்டில் கேபிட்டல் எழுத்தில் எழுத வேண்டும் என்றும் நோயாளிகளுக்கு மருத்துவர்களின் எழுத்துக்கள் புரிய வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த அறிவிப்பை மாநிலத்தில் உள்ள அரசு, தனியார் மருத்துவமனைகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டுமென தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.